திருச்சேறை 15வது திவ்யதேசம். சாரநாயகி தாயார் சமேத சாரநாத பெருமாளே நமக. ஆதிசேஷன் குடையின் கீழ் ஆனந்தமாக பாற்கடலில் படுத்துறங்கும் பரந்தாமனால் படைக்கப்பட்ட பிரம்மதேவர் ஒருமுறை பிரளய காலம் வந்தபோது பூலோகம் வந்து அனைத்து உயிர்களின் உயிர் அணுக்களையும் ஒரு குடத்தில் இட்டு சேகரிக்க எண்ணினார். இதற்காக பல புனித தலங்களில் மண் எடுத்து குடம் செய்தார். குடம் முடிவு பெறாத நிலையில் இறுதியாக திருச்சேறை தீர்த்தத்தில் நீராடி மண் எடுத்து குடமாக்கி பாதுகாத்ததாக தல வரலாறு கூறுகிறது. இத்தல இறைவனுக்கு சாரநாதன் என்பது திருநாமம். பூலோக வைகுண்டமான திருவரங்கம் திருத்தலத்திற்கு அடுத்தபடியாக சாரநாத பெருமாள் ஸ்ரீதேவி, பூமிதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்று 5 தேவியர்களுடன் காட்சி தந்து அருள்பாலிப்பது இந்த தல சிறப்பாகும். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 7ஆம் பத்து பாசுரம் 1581. தேராளும் வாழ் அரக்கன் தென் இலங்கை வெம் சமத்து பொன்றி வீழ போராளும் சிலை அதனால் பொறு கணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளும் வரைமார்பன் தன் சேறை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேர் ஓதும் பெரியோரை ஒருகாலும் பிரிகிலேனே. பொருள்: தேர் நடத்த வல்லவனும் வாளை ஏந்தியவனுமான இராவணனின் இலங்கையை கொடிய போரில் அழியும்படியாக வில்லை ஏந்தி கொடிய அம்புகளை ஏவிய ராமபிரானே என்று திருத்துழாய் மாலை விளங்கும் மலை திருமார்புடையவனே, மேலுலகங்களையும் காக்கும் பெருமையுடைய திருச்சேறை எம்பெருமானுடைய திருப்பெயர்களை ஓதி போற்றும் பெரியோர்களை ஒரு கணப்போதும் நான் பிரிய மாட்டேன் என்கிறார் திருமங்கையாழ்வார்.